நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஃபேஸ் இண்டிகேட்டர் மட்டும் தாங்க இண்டிகேட் பண்ணுது, ஒய்யும் பி இண்டிகேட் பண்ணல, ஓகேங்களா? அதனால் என்னென்னா நம்ம R phase indicator, Y phase indicator, B phase indicator மூணு இண்டிகேட்டருமே எடுத்துகிட்டு வித்தின் வோல்டேஜ் மானிட்டர் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா? வோல்ட் மீட்டரோட இருக்கிற இண்டிகேட்டர் வந்து ஆறு ஒய்இபி, ஓகேங்களா? மூணு இண்டிகேட்டர் வந்து நம்ம மாற்றி போடுறோங்க. அது இல்லாமல் இங்கே ஒயர் பார்த்தீங்கன்னா கஷாமுச்சான்னு குப்பை மாரி சுற்றி வச்சிருக்குல்ல, இதை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி தயவு செஞ்சு ஒயரிங்லாம் வைக்காதீங்க. அதெல்லாம் ஒரு மெல்ட் ஆச்சுன்னா மொத்த ஒயரும் பிடிச்சிக்கும், ஓகேங்களா? அதனால அந்த ஒயரை ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணோம், பக்காவாக கேபிள் டேக் வந்து 150 mm tag, sorry 100 mm tag வச்சிருக்கோம். அந்த டேக்கை வந்து எடுத்து இந்த டேக்கை வச்சு பக்காவாக டேக் பண்ணி எல்லாமே லெக் அடித்து நம்ம வந்து டெர்மினேட் பண்ண போகிறோம். டெர்மினேட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் நண்பர்களே. இதை வந்து ஷார்ட்ஸில் வந்து பார்ட் 1 வீடியோவாக போடுவேன். டெர்மினேட் பண்ணிவிட்டு அதை வந்து பார்ட் 2 வீடியோவாக நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சப்ளை வந்து எப்பவுமே ஐசோலேட் பண்ணிட்டு தான் வேலை செய்யணும். அதனால என்ன பண்ணேன், இங்கே சுவிட்சையும் ஆஃப் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஜீரோவில் இருக்குது பாருங்கள் சுவிட்சையும் ஆஃப் பண்ணிருக்கேன். அது இல்லாமல் இதுக்கு வர்ற power supply input 32 amps cut out ஃபீஸை ஃபுல்லாகவே நான் எடுத்து வச்சுட்டேன், ஓகேங்களா? மூணு ஃபீஸுமே எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து இதில் வேலை செய்ய போகிறேன். நம்மளுக்கு வந்து சப்ளை ஐசோலேட் பண்ணிட்டு தான் நீங்கள் எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் கை வைக்கணும். அதேமாதிரி பேக் ஃபீட் இன்வெர்டர் லைன் எதனா பேக் ஃபீட் ஆகுதான்னு பார்த்துட்டு கை வைங்க, ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.